சிம்மம் ராசி ஜோதிட பிரியர்களே, குரு பெயர்ச்சி, அதாவது அதிசார குரு பெயர்ச்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மூன்று மாதங்கள். இதுவரை உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் அதிசாரமாக கடகத்துக்கு விரயத்திற்கு வருகிறார். இது சிம்ம ராசிக்கு விரயஸ்தானம். அப்போ இதுவரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்ததுனால நல்ல லாபங்கள் வருமானங்கள் கொடுத்தாலும் இந்த மூன்று மாதங்கள் எதிர்பாராத பல செலவுகளை உருவாக்குவார். அதுலேயும் குரு அப்படிங்கிறதுனால சுப செலவுகளை உருவாக்குவார், தவிர்க்க முடியாதது தான். ஆனால் செலவுகள் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல முயற்சிகளை கொடுக்கும், நல்ல ஒரு வீட்டில் திருமண யோகத்தை கொடுக்கும், சுபகாரியங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். உறவினர்கள் விருந்தோம்பல்கள் என களைகட்டும் வீடு க உங்களுடைய இல்லம். அந்த அளவுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம். இது பிரயாணஸ்தானம் அப்படிங்கிறதுனால நிறைய பிரயாணங்கள் பண்ணுவோம். அதே மாதிரி க பஸ்ஸு, வேனு, காரு, ஆட்டோ இந்த மாதிரி பிரயாணங்கள் செய்வோம். இந்த மாதிரி வாகனங்கள் வாங்கி அதை அதன் மூலம் தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி பாஸ்போர்ட் எடுக்கலாம், வெளிநாடு செல்லக்கூடிய ஆற்றல் நமக்கு இப்போ கிடைக்கும். அதற்குரிய விசா ப்ராசஸ்கள்லாம் எளிதாக நடக்கும். வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா பன்னெண்டாம் இடம் தான் நம்ம வெளிநாட்டில் போய் நம்ம வேலை பார்க்குறது, அந்நிய செலவாணியை ஈட்டுவது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் நமக்கு வந்து சமூக வலைதளங்களில் இப்போ சினிமா, மீடியா துறைகளில் நமக்கு நல்ல ஒரு புகழ், அதில் ஒரு சில வாய்ப்புகள் அற்புதமாக கிடைக்கும். எந்த வாய்ப்புகள் கிடைச்சாலும் அற்புதமாக அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுவதை எப்படி அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கொள்வோம். பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டம், சில தொழில்கள் முன்னேற்றம் அதெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எதிர்பாராத பல செலவுகளை மட்டும் அப்பப்போ சமாளிக்கிறோம். சார் நான் வேலை பார்க்குறேன், நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செலவுகளை மட்டும் அதிகப்படுத்திட்டோம், க்ரீன் கார்டு அந்த கார்டு இந்த கார்டுன்னு தேய்ச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம கடன்களில் வந்துடுவோம். அதே போல் இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம். எல்லாத்துக்கும் நமக்கு தேவையான கடன்கள் கிடைக்கும். அதிக செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறனால இதையெல்லாம் வாங்கலாம். வீட்டு பராமரிப்பு செய்கிறது, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறது, இப்படி பல வழிகளில் செலவுகள் அப்படிங்கிறது இந்த மூன்று மாதம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம கவனமாக இருந்துக்கோங்க. இந்த செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்க குரு பகவானை அற்புதமாக போய் கொண்டக்கடலை மாலை போட்டு அற்புதமாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த பன்னெண்டில் குரு பகவான் இருக்கும்போது உங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவ ஆலயத்துக்கு போங்க. அங்கே வியாழக்கிழமை தரிசனம் பண்ணும்போது சிவ தரிசனம் உங்களுக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கும். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அல்லது ஜோதி ஜோ ஜோதிடத்தை செல்ஃபோனில் தான் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.